தாளக்காரர், அருமையான தாளக்காரர். முழுக்கை சட்டை தான், பட்டன் இல்லாட்ட சட்டை போட மாட்டார். நன்றி எல்லாத்துக்கும் நன்றி. மருதமணி ஏப்பா போய் சித்திரப்படுத்துறிய? பின்னாடி இருக்க சிமெண்ட் காலத்துல படுத்து கிடந்தேன், யாரோ போய் சங்குல மிதிச்சு உள்ள வந்தேன். ராதா நான் போய் தோரம் பிடிச்சி பஸ் ஸ்டாண்ட்லேயே படுத்துக்கிறேன்டான்ட்டேன். ஏனேன்ட்டு தும்மு தும்முன்னு வந்து, ஏன்னா அவன் ஆளு கருப்பு சூத்து ஊத்தி மாதிரி இப்படித்தானே கிடப்பேன். நெரு நெருன்னு போனவன் ஏதோ பாய் நினைச்சு உழைப்பேன். ஏன்னா இப்பதான் உன்னை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தேன், நீ என்ன ஆலப்புழா கல் ஓனர் மாதிரியே வரைய, என்ன தாளக்கார மாதிரி வாப்பா. ஒரு சாங்கு பாடும். தெற்கு தீ பூனை குறுக்க வந்துப்பா. என் பங்காளி ஏன் இவ்வளவு நேரம் கழிச்சு வர்ற? அங்கே போகக்கூடாது, பருவு வைக்க. ஆ அடுத்த நாடகத்துக்குலாம் ஏழை ஆளுக்கெல்லாம் வா, கொட்டை ஓடுவான். தெற்கு தீ காத்தடிச்சு திரும்பி போச்சு மலைகள் எல்லாம். தெற்கு தீ காத்தடிச்சு திரும்பி போச்சு மலைகள் எல்லாம். பாவியன் ஆத்த வச்சு பார்த்து பார்த்து என்ன செய்ய, சண்டால பயமானா நம்ம திண்டாட்டத்துல விடுதே. ஐயா சண்டால பயமானா நம்மள திண்டாட்டத்துல விடுதே. ஆடியில நாத்தும் பாவி ஐப்பசியில நடவு நட்டான்.
நாத்து பாவி ஐப்பசியில் நடவு நட்டோம்.
நட்ட பயிறு எல்லாம் நரைச்சு கெட்ட சத்த நிலா மருந்து அடிச்சு பார்த்தா அது மண்ணுக்குள்ளே போச்சு. ஐயா மருந்து அடிச்சு பார்த்தா அது மண்ணுக்குள்ளே போச்சு. காசு வனத்தை எல்லாம் கனியில ஒட்டோ போட்டோம்.
பணத்தை எல்லாம் போட்டு புட்டோம்.
காசு வனத்தை எல்லாம் கனியில ஒட்டோ போட்டோம். கஞ்சிக்கு இல்லாமலே கஷ்டப்பட்ட வாழுதங்க என்ன நாம செய்வோம் ஐயா, எப்படி நாம வாழ்வோம் ஐயா, என்ன நாம செய்வோம், நம்ம எப்படி நாம வாழ்வோம். கங்கை காவிரி எல்லாம் கடலுக்குள்ளே போறீங்களே, நதியவே கங்கை காவிரி எல்லாம் கடலுக்குள்ளே போறீர்களே, உங்களை போல நதி இல்லாம உழவு கட்ட போவாதீங்க. மனசு இறந்த வாங்க, இல்ல மந்திரியோட போங்க. நீங்க மனசு இறந்த வாங்க, இல்ல மந்திரியோட போங்க. நாடாளும் பெரியோர்களே நதியை எனக்கு செய்தால் என்ன?
ஆனால் பெரியோர்களே நதியை எனக்கு செய்தால் என்ன?
நாடாளும் பெரியோர்களே நதியை எனக்கு செய்தால் என்ன? பஞ்சம் எங்க போகும் என நெஞ்சு நிறைஞ்சு வாழும். ஐயா பஞ்சம் எப்ப போகும் உங்கள் நெஞ்சு நிறைஞ்சு வாழும். தெற்கு தீங்காத்த நெஞ்சு திரும்பி போச்சு மலைகள் எல்லாம். பாவிய நாத்த வச்சு பார்த்து பார்த்து என்ன செய்ய? சண்டால பயமான நம்மள திண்டாட்டத்துல விடுது. ஐயா சண்டால பயமான நம்மள திண்டாட்டத்துல விடுதே. நன்றி. இதுலதான் எழுதியிருக்கிய அப்படியே சொல்றேன். சரி, துவரங்குறிச்சி வாகன ஓட்டுநர்கள் ரூபாய் ஐநூத்தி ஒன்று. நம்ம எல்லாத்தையும் பாதுகாப்பாக அழைத்து செல்லக்கூடிய ஒவ்வொரு ஓட்டுநரும் பதினெட்டாம் படி கருப்பனுக்கு சமம். வாழ்த்துக்கள் ஓட்டுநர் அத்தனை பேருக்குமே. ஏன் டிரைவர் அருமையான ஓட்டுநர். இந்த வாரம் துவரங்குறிச்சி வாகன ஓட்டுநர்கள் என் அன்பு உறவுகள் சார்பாக mkr அன்பாலயத்துக்காக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. இன்னொரு தடவை சொல்லவா? ஒரு ஐநூறு வாங்கடா. ஆ, இப்ப என்ன ஏற்பாடு? அட்டை வேணுமா? கொடுத்த காசு வேணுமா? கை கொடுக்க போறியா?
உங்க அன்பு எனக்கு இருந்தா போதும்.
ஓகே, நீ விடிய வரைக்கும் இங்கே இருந்தா போதும். ஏய் தம்பி, ஒரு ஆளை போடுற, நல்ல வெயிட்டான கையா இருக்கேன். உனக்கா ஒரு பாட்டு. இப்போ நான் பாடுற பாட்டுல நீ கண்ணீர் வடிச்சு போடணும். பாரு. சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஏதோ ஒரு கிராமம் சுதந்திர தினத்தையே புறக்கணிச்சிருக்கு. அப்ப அந்த கிராமம் எவ்வளவு கஷ்டப்படுதுன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி கேரளாவில் நிலச்சரிவு வந்துச்சு. அது காரணமே என்னன்னா செய்தி வெடிதான். என்ன எல்லாரும் செய்தி வெடினா இதா இருக்கிய? செய்தி வெடியை குடிச்சுக்கிட்டே இருந்த மரத்தை பூரா ஒருத்தன் வெட்டியிருக்கேன். அதனால பாரு பூரா பேசுறாங்க பாரு. செய்தி வெடி ஒரு லாஜிக் வேணாமாடா. செய்தி வெடி ஐயா மரம் வெட்டினவே செய்தி. இதே தம்பி நீ போய் கேட்டுவாப்பா. நீ என்ன என்னை காட்டி கொடுக்குறீ என்ன ப்ரோ? நீ நாடகத்துக்கே வரக்கூடாது ஓடி.
மரத்தை வெட்டாதீங்க. ஒரு மரம் கண்டை வளர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம். அந்த மரத்தை பூரா வெட்டினதுனாலதான் கேரளாவுல நிலச்சரிவு வந்தது. ஆனா தமிழனுக்கு மட்டும் எதுவுமே வராது. ஏன்னு கேளு, அவன் வீட்டு காத்து இவன் வீட்டுக்கு வராத அளவுக்கு செவத்தை ஏத்திடுவேன். அப்ப எந்த அழிவும் உங்களுக்கு வராது. நன்றி நன்றி. பாட்டு கேட்டாப்ல? ஆமாண்ணே. தேசிய பற்றா, தேசிய பற்றா உனக்காக பாடுறேன். தாய்மணி கொடி தாய்மணி கொடி சொல்லுது ஜெயம், தாயகம் போட்டிட தன்னலம் போட்டிட சொல்லுது ஜெயம். என்னை ரத்தம் சிந்திய தேசம் இது, காந்தி மகான் கொண்ட கண்ணிய பூமி இது. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். அமரகே சுதந்திரம் பெஜ்ரஹாபா. டெல்லியில இப்படித்தான் உரையாடினாங்க. அந்த தம்பிகிட்ட அது என்னன்னு கேட்டுவா போடா போடா.
என்னண்ணே அவரக்கா நூறு?
இப்ப எல்லா அண்ணன் தம்பிகளுக்கும் நான் பாட்டு பாடுறேன். இதுதான்டா உண்மையான பாசம். ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் தமிழ் கொண்ட சொந்தமடா, ரோஜாவின் இதழ்களை போல் தீராத மாசமடா, நூறாண்டு வாழ வைக்கும். நாடக நடிகர் மட்டும் கிடையாது, தமிழகத்துல உள்ள கலைகளை பூரா நூறாண்டு வாழ வைக்கும் தமிழனுடைய மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்றாக, நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக. போதும் போதும், கை தட்டலாம். கைதட்ட விருப்பம் இல்லைன்னா என்னை செருப்புட்டு கூட எரிஞ்சிட்டு நீங்க போலாம். நான் உதுத்த வயவன். ஏன்னா பெரியவங்க இங்க உட்கார்ந்துருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த பழைய பாட்டெல்லாம் செவிக்கு இனிமையை புகட்டியது. நம்மெல்லாம் இசையை கேட்க வைத்தது யார் தெரியுமா? முத இசைஞானி இளையராஜா யார் தெரியுமா? நமக்கெல்லாம் பெத்த தாய் தான். தாய் தான் நமக்கு இசைஞானி. கை தட்டலாம் அந்த தாலாட்டு பாட்டு. எங்க அம்மாலாம் வயக்காட்டுல, எங்க அப்பா வரப்பு அடிக்கிட்டு இருப்பாரு களிச்சேரி வயக்காட்டுல எங்க ஊர்ல. எங்க அம்மா அந்த பனைமரம் சின்ன பனங்குட்டியா இருக்கும், அதுக்கு பேர் பனங்குட்டி. அதுல கருக்க சீச்சு அதுல சேலையை கட்டி என்னைய தாலாட்டு பாட்டு பாடு எங்க அம்மா. ஆறாரோ ஆரிரரோ என் கண்ணே நீ உறங்கு, உங்க அப்பா வர நேரமாகும். எங்க அப்பா வர போடிக்கிட்டு இருக்காராம். நான் வளர்த்த அழகுறதான் நீ உறங்கு, எங்க ஐயா நீங்க தருமருமையன் கண்ணாதரு, நான் வளர்த்த கட்டிரதான் நீ உறங்கு அப்படின்னா தூங்கிடு. இப்ப எந்த பொம்பளைக்கும் தாலாட்டு பாட்டு தெரியல, பூரா ஸ்பீக்கர்ல போட்டு விடுது. அது பார்த்தா ஒப்பு மாதிரியே கேட்குது. மய என்னம்மா அழுக வைக்கிற, அது நிப்பாட்டே நான் எத்த வான்றேன். இளையாங்குடியில இருந்து ஒரு பொம்பளை வாக்க போட்டு எங்க ஊருக்கு வந்துச்சு. மாமியா சொல்லுச்சு, ஏய் நான் வயக்காட்டுக்கு போய் நாத்து நட்டுட்டு வர்றேன், நீ பேரனை தூக்கிட்டு வர வேணாம், நான் பாடு சொன்னேன்ல பாட்டு, அதை நாலு பாட்டை பாடு, அவன் பாடு தூங்கிடுவேன். இந்த முண்டைக்கு கட்ட குரல், இது தொட்டியை நல்லா விரிச்சு வச்சுக்கிட்டு தாலாட்டு பாட்டு பாடு. ஆறோ மாயன் பட்டாக்குன்னு கால் லிட்டர் மூத்திரத்தை மேல அடிச்சிட்டேன். அடிச்சவனே அம்மா அதெல்லாம் புரிஞ்சுட்டு வச்சுக்கோமா, ஏன் மூணு வயசு ஆயிடுச்சு. அதே மாதிரி எது தெரியலையோ அதை விட்டுறணும். இந்த பெரியவங்களுக்காக சொல்றேன், பழைய காலத்து பாடல்கள்ல எவ்வளவு சுவை இருந்தது, தன்னம்பிக்கை இருந்தது, விழிப்புணர்வு இருந்தது. பழைய சினிமா பாடல்களை சொல்ல வருகிறேன். மம்பட்டிய தோழல வச்சு மடதறக்க போற மச்சான், மம்பட்டிய தோழல வச்சு மடதறக்க போற மச்சான், மடைய திறந்து வைங்க என் மச்சானே, மயில வந்த நீராடட்டும். கற்பு கரை சேலை கட்டி கரையோரம் போற குட்டி, கற்பு கரை சேலை கட்டி கரையோரம், கரும்பு எறும்பு கண்டா விட்டுடுமா, பொண்ணா கண்ணால பார்த்தா என் மனம் கட்டுடுமா.
போற குட்டி
கண்ணே என் நவமணியே உனக்காமல் கண் உறங்குமா. ஆயிரம் பிச்சை பூ அரும்பரும்ப போத்தாலும் பாசமுள்ள பிச்சை எனக்கு மாறாது மாறாது. கண்ணே என் நவமணியே உனக்காமல் கண் உறங்குமா. இது பழைய பாட்டு. திருடாதே பாப்பா திருடாதே,
திருடாதே பாப்பா திருடாதே.
வறுமையை நினைத்து பயந்து விடாதே, திறமை எனக்கு மறந்து விடாதே. திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே. எப்படி பாட்டெல்லாம்? மணப்பாற மாடு கட்டி மாயவராயர் ஓட்டி வயக்காட்ட உழுது ஓடு செல்லக்கண்ணு, நீ வயக்காட்ட உழுது ஓடு செல்லக்கண்ணு. அதுல ஒரு வரி வச்சிருக்கேன் பாரு. சேர்த்த வனத்தை சிக்கனம்மா செலவு பண்ண பக்குவமா, சேர்த்த பணத்தை சிக்கனம்மா செலவு பண்ண பக்குவமா, அம்மா கையில உங்க ஆத்தா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு. அவங்க அறநூறு ஆக்கு வாங்க செல்லக்கண்ணு, அவங்க அறநூறு ஆக்கு வாங்க செல்லக்கண்ணு. எப்படி கருத்துள்ள பாட்டு? இப்ப கருத்துள்ள பாட்டெல்லாம் அருமையா பயல பண்றாங்க. காத்து மேல, காத்து சைடுல, காத்து மோத்தா ஈரல, காத்து ஒப்பே டவுசர்ல, காத்து மேல நாத்தடிக்குது, மயத்த குடிக்கிட்டு திரிக்குதுங்க. இப்ப பாட்டு பூரா பாடுற.
அந்த பாட்டை கேட்டு தலையிலே அடிச்சுக்கிட்டேன்.
ஏய், சினிமா படத்துல பாட்டை கவனிச்சிருக்கியா? ஓ முகலை சளிகள்லாம் முகர சரியில்லைன்னு அப்படி பாட்டு பாடுறேன். ஒன்னா பார்த்தவளாம் பார்த்தா கோயிலே கட்டு வண்டியாத்தா, ஒன்ன பார்த்தவளாம் பார்த்தா கோயிலே கட்டு வண்டி. இது காதலிக்கு ஏன் பாடினாங்கன்னா, மனைவி தாய்க்கு அப்புறம் மனைவி தான். சிறப்பான பாடல். இன்னொரு பாட்டு இருக்கு. ஏ பள்ளக்கா சாப்பிட்டு படுக்க அங்கிட்டு போக்கா வேலை செலுத்தி. இந்த வய பள்ளிக்கூடம் படிக்கிறியாப்பா? ஆ, நல்லா படி. வாத்தியார் காலையில பள்ளிக்கூடத்துக்கு வந்தவனையே திக்கு திக்குன்னு ஓடி போய் வாத்தியார் காலில் தொட்டு கும்பிடுந்து, ஐயா பாடம் எவ்வளோ நேரம் நடத்துறீங்கன்னு கேளு. அவர் சொல்லுவார், ஒரு ஹாஃப் அன் ஹவர், ரெண்டு மணி நேரம் நடத்துங்கய்யா. நான் கேட்குறேன் அப்படின்னு நீ சொல்லுவியாக்கா? சொல்ல மாட்டாங்க. வாத்தியார் யாருன்னா தாய் தகப்பனுக்கு அப்புறம் நமக்கு ஒரு தாய் தகப்பன்னா கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய வா வாத்தியார் பெருந்தகை தான். உண்மை அதான். அவங்கள மறக்கக்கூடாது. ஆனா அவங்கள பூராமே நம்ம மதிப்பா பேசணுமாக்கா? கிடையாது. வாத்தியார் அங்கிருந்து பைக்கை நிப்பாட்டோடு இவங்க பேசுவாங்க. இந்த வண்டியால அது அறுப்பானடா, அறுப்பேன், தையவே நினைச்சா சாய் வருது. ஐயா இது சொல்லக்கூடாது. அவங்கெல்லாம் நமக்கு கிடைக்காத ஒரு பொக்கிஷம். அன்னைக்கு நான் சிவகங்கை மாவட்டம் மல்லல்ல படித்தேன். எங்க வாத்தியாரு என்னை அடிக்காத நாளே கிடையாது.
என்னன்னு சொல்றீங்க?
ஒரு நாள் நான் கூட்டு வச்சு ரெண்டு மணி நேரம் அடிச்சாரு. நான் கேட்டேன், எதுக்கு சார் என்னை அடிச்சீங்கன்னு. என் பொண்டாட்டி இட்லிக்கு பொடி வைக்கலடான்ட்டார். அது பொடி வைக்காட்டா என்ன எதுக்கு போட்டேன்?
அதுக்கெல்லாமாண்ணே உங்களை வாத்தியார் அடிச்சாரு?
ஏய், பள்ளிக்கூடத்துல பயங்கர பில்டப் பண்ண வேண்டாம், படிக்கவே மாட்டேன். எங்க குமார் வாத்தியார்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் ஆளு எதுக்கு எடுத்தாலும் அடிப்பாப்புல, பெரம்பு எடுத்துக்கிட்டு அடிப்பாரு.
கதிரேசன் அப்படின்ட்டாரு என் கிளாஸ்மேட்டு. அவன் ஆளு தாள் பார்த்தா வாச்சாத்து மாதிரி இருப்பேன். எந்திரிச்சு எத்தனை மார்க்குன்னு கேட்டாரு. பதிமூணு சார். பதிமூணு சட்டார் சட்டார் ஒரு ஏழு அடி கையெல்லாம் வீங்கி போச்சு. உக்காந்துட்டேன். முருகன் அப்படின்னு அவன் எத்தனை மார்க்? எட்டு சார். அவனுக்கு ஒரு இருபது அரை.
கம்மியா?
ரொம்ப கம்மி.
நீங்க எத்தனை மார்க்குனே?
முட்டை. இதை நம்ம முட்டைன்னு சொன்னா அசிங்கம். அங்கே உங்க அண்ணன் நின்ட்டேன் பாடுறா. சட்டையெல்லாம் இன் பண்ணி ராதாகிருஷ்ணா அப்படின்ட்டாரு. சார் எத்தனை மார்க் அப்படின்ட்டாரு. பூஜ்ஜியம் ஐயான்ட்டேன். என்னைய ஒரு பதினோரு நாள் அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
பதினோரு.
டைரியில இதுக்கு பார்த்துட்டு வரேன். நினைச்சு நினைச்சு அடிச்சாப்ப. ஏன்னா அப்படிலாம் அடி வாங்கி. இதுல என்ன பண்ணி போறாங்க சில பேரு வாத்தியார் ஐயா நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்கல்ல, வாத்தியார் கம்பு கொண்டு இப்படி ஓங்கி அடிப்பாரு, கையை எப்படி தடவ மாட்டாங்க. நான் என்ன பண்ணிவிட்டேன் கேளு, வாத்தியாரு இப்படி நேருக்கு நேரம் நின்றாரு. அவர் ஓங்கினார்ல எடுத்துக்கிட்டே அந்த வெதர்ல அடிச்சா போய் பிதுக்கு மருந்தை போட்டு வந்து என்னைய பொழந்துட்டான்டா. அடிச்சா எத்தனை அப்புறம் நான் விடல.
வாத்தியாருக்கு கொட்டை போச்சானே.
தம்பி நீ எந்திரிச்சு வெளியே ஓச்சு அளந்து அடிபட்டுருச்சு. திருப்பி அந்த வாத்தியார் அடிச்சார்ல, எனக்கு யோகம் கட்டி ஏறிடுச்சு. என்ன பதிமூணு நாள் லீவு லெட்டர் எழுதி கொடுத்து போயிட்டேன்.
என்னது?
தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.